பாரு, ஒரு மனுஷன் எவ்வளவு நேரம் வீட்டு வாசல்ல நின்னு கத்திக்கிட்டு இருக்கேன், வெளியே வாராளான்னு பாரு. அவ்வளவு பயம் அவளுக்கு என் மேல.
பொண்டாட்டிய பார்த்தா பம்மிட்டு கிடப்பா அந்த கிழட்டு பைய. இவனுக்கு நம்ம பயப்படியாமா? என்ன திமிரு இவனுக்கு. யோ கிழவா,
என்ன சத்தம் பின்னாடி இருந்து கேக்கு? வீட்டு வாசல் எங்க எங்க தானே இருக்கு, பின்னாடி இருக்கா?
யோ உனக்கு இப்ப என்ன பிரச்சனை? என்னத்துக்கு என் வீட்டு வாசல் முன்னாடி வந்து குடிச்சிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க?
ஆ அப்படி கேளு, என்னத்துக்கா உன் வீட்டு வாசல்ல நின்னு கத்தியன்னு கேட்க? அதுவும் குடிச்சிட்டு சொல்லி ஏறு. என் பொண்டாட்டி பிங்கி கிட்ட நீ சண்டைக்கு போயிருக்க, அவளை நாக்க புடுங்க மாதிரி கேள்வி கேட்கன்னு அவளை கண்ட மினிக்கு பேசியிருக்க மதில ஏறி நின்னுகிட்டு. ஆமா, என்னத்துக்கு என் பொண்டாட்டிட்ட நீ சண்டைக்கு போன? உனக்கு என் பொண்டாட்டிட்ட சண்டை போடிய அளவுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்கேன்.
ஓஹோ, அதுக்கு தான் குடிச்சிட்டு வந்து என் வீட்டு வாசல்ல நின்னு சண்டை போடுறியேறோ? உமரு பொண்டாட்டிட்டே நீர் கேட்க வேண்டியது தானே, என்னத்துக்கு நான் சண்டை போட்டேன்னு சொல்லி இருக்குமே.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் பொண்டாட்டிக்கிட்ட நீ எப்படி சண்டைக்கு போவ? என் பொண்டாட்டி என்கிட்ட சொல்லி அழியா, அவன் நான் இல்லாத நேரமா பார்த்து நீ சண்டைக்கு போயிருக்க. அதே மாதிரி நீ என் பையனுக்கு வர்ற பொண்ணு துப்பு அவளத்தையும் தட்டி கழிச்சு விடியது நீ தான். என் பொண்டாட்டி அதையும் சொல்லி என்ன அழுவ அழுதா தெரியுமா என்கிட்ட?
அடே கிழட்டு பயல, நான் உன் வீட்டுக்கு வர பொண்ணு துப்பு மாப்பிள்ளை துப்பெல்லாம் நான் தடுக்கேன்னு நீர் நினைச்சியறோ? எனக்கு அந்த மாதிரி கெட்ட எண்ணெல்லாம் எனக்கு கிடையாது. ஒவ்வொரு வீட்டம்மா சாணி கீனி குப்பை சருவு சட்டன் எல்லாத்தையும் கொண்டு வந்து என் வீட்டு செவுத்து பக்கம் வச்சு அது நாத்தமா அடிக்குது. நாத்தம் என் வீட்டுல என்னால இருக்க முடியல, நாத்தம் குடலை புடுங்குது. அதுக்குதான் உமர் பொண்டாட்டிக்கிட்ட நான் சண்டைக்கு போனேன். அது அந்த பக்கமா தள்ளி போட்டா காட்டுக்குள்ள போடலாமே, எதுக்கு இங்கன செவுத்துக்குள்ள என் வீட்டு பக்கம் போடணும்னு சொல்லி தான் நான் கேட்டேன். அதுக்கு இப்போ உங்க வீட்டம்மா உங்களை இப்ப யாவி விட்டுருக்காக்கோ லட்சுமி கிட்ட போய் சண்டைக்கு போன்னு.
என் பொண்டாட்டிலாம் உன்னை யாவி விடல, எனக்கு கேட்கணும்னு மனசுக்குள்ள இருந்துட்டே இருந்துச்சு. அதை தான் உள்ள நான் சரக்க போட்டதும் வெளியே வந்ததை நான் உன்கிட்ட கேட்கேன். இனிமே என் பொண்டாட்டிட்டு இந்த சத்தம் பொடிய வேலை சண்டைக்கு போற வேலைலாம் வச்சுக்கிடக்கூடாது. உனக்கு என்ன சாணி அள்ளி ஓமத்துல பக்கம் போடக்கூடாது, காட்டுக்குள்ள போடணும் தானே. நான் அங்கேயே எடுத்து போட்டுருக்கேன். நீ இனிமே என் பொண்டாட்டிட்ட சண்டைக்கு வராத சொல்லிட்டே. ஆமா.
என்ன எவன் இங்க கூட்டப்படாதுன்னு சொல்லியது? எவனுக்கும் எந்த உரிமையும் கிடையாது. நான் என் வீட்டுல இப்படிதான் கூட்டி வைப்பேன்.
ஏம்மா
என்னையா முருகேசா?
ஏம்மா, உனக்கு அப்பா சத்தம் கேக்குதா? யாருக்கிட்டயோ சண்டை போடிய மாதிரி சத்தம் கேக்குதுமா?
ஏலே, உங்க அப்பா யாருகிட்டலாம் சண்டை போட போறாரு? அவரு என்கிட்டே பம்மி பதுங்கி போய் கிடப்பாரு. ஒரு சத்தம் கூட்டாலும் அவ்வளவுதான், பரண்டு மிரண்டு போயிருவாரு. அவரெல்லாம் யாருக்கிட்டையும் சண்டைக்கு போக மாட்டாரு. பக்கத்து வீட்டுக்காரி புருஷன் குடிச்சிட்டு வந்து தண்ணியை போட்டுட்டு அவன் அவகிட்ட சண்டை போட்டுட்டு கிடப்பானா இருக்கும். அந்த சத்தம் தான் இங்க வரைக்கும் கேட்கும்.
அம்மா, இவ்வளவு நாள் அப்பா கூட இருந்து உனக்கு அப்பா சத்தம் கேட்கலையா? எனக்கு நல்ல அப்பா வாய்ஸ் தான் கேக்குது.
என்னல சொல்றா?
நல்லா கவனிச்சு பாருமா, பக்கத்து வீட்டு பக்கம் தான் சத்தம் கேக்கு. அங்க போய் ஏதோ அப்பா ஏதோ குடிச்சிட்டு சண்டை கிண்ட போடியாரோ.
இல்ல உங்க அப்பன் குடிச்சா சண்டெல்லாம் போட மாட்டாரல, பரன்ல ஏறி அவர் பாட்டுக்கு படுத்துக்கிடுவாரு. அத இப்ப யாரு அவருக்கு குடிக்க காசு கொடுத்தது? நான் தான் அவருக்கு 10 பைசா கூட கொடுக்கலையே. அவர்கிட்ட எதுவும் காசெல்லாம் கிடையாது. அவ்வளவு தைரியமான அவர் அப்படியே குடிக்க மாட்டாரு. ஏதாவது இந்த சா வீடு வீடு இல்ல கல்யாண வீடு வந்துச்சுன்னா அவனு எங்கனா சரக்கு அடிச்சுட்டு கொடுப்பானுல்ல, அதுல கொஞ்சம் என்டையாவது வாங்கி குடிச்சிட்டு ஆட்டம் போட்டாதான் உண்டு. அதுவும் பொட்டி பம்பா அடங்கி மேல போய் படுத்துருவாரு. அதனால இப்போதைக்கு அவருக்கு குடிக்க வாய்ப்பு இல்லையில. அன்னைக்கு நீ குடிச்சிட்டு படுத்த பாட்டிலே ஏதாவது கொஞ்சம் கிடக்குமான்னு தேடிட்டு இருந்தாரு. நான் சத்தம் போட்டு அந்த அளவு தூக்கி கொண்டு தூர போட்டு வந்தாரு அந்த பாட்டில.
எம்மா அப்பா சத்ததாம்மா கேக்குது, தெருவுல போய் பாரு, ஏதாவது மானத்தை வாங்கிட்டு அடக்க போறாரு.
என்னல நீ இப்படி சொல்லியா? சரி எதுக்கும் வா, தெருவுல போய் பாப்போம். அவ வீட்டுல அவ புருஷன் தான் குடிச்சிட்டு சண்டை போட்டு அடப்பானா இருக்கும். வா வேணா ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வருவோம். அவளுக்கு நல்லா தேவைதான். அவ புருஷன் எப்படி குடிச்சிட்டு வந்து சண்டை போட்டாதான் அவெல்லாம் கொஞ்சம் அடங்குவா. இல்லாட்டின்னு அவளுக்கெல்லாம் என்ன திமிரு பத்தி அன்னைக்கு மதுரையில ஏறி என்ன ஆட்டம் ஆடுனான்னு பாரு.
அம்மா வாங்கம்மா, முத போய் பார்த்துட்டு வருவோம் யார் அதுன்னு. எனக்கு என்னமோ நம்ம அப்பா மாதிரி தான் சத்தம் கேக்கு, உனக்கு கண்ணு தெரியல காதும் கேட்கல.
தெரியல வா போவோம். என்ன அண்ணாச்சே, ஒரு பொம்பளை ஆளுகிட்ட வீட்டுல ஆம்பளை ஆள் இல்லாத நேரத்துல இப்படி வந்து சண்டை பிடிக்கிறது நல்லாவா இருக்கு? அவன் குடிச்சிட்டு வந்து.
அம்மா நீங்க இதுல தலையிடாதீங்க சொல்லிட்டேன்.
என்ன காளையரே, பிங்கிய வர சொல்லட்டுமா? பிங்கி வந்துச்சுன்னா ஆள் அப்படியே பம்மிரம் இருக்கடம் தெரியாம பிங்கியாச்சு இல்லைன்னா தான் துள்ளிய போல இருக்க. என்ன கூப்பிட்டுட்டு வரட்டுமா?
அம்மா அவளெல்லாம் கூப்பிடாத, இது எனக்கும் லட்சுமிக்கும் உள்ள பிரச்சனை, அதை நாங்களே பேசி தீர்த்துக்கிடியும். நீங்களாம் உள்ள வராதீங்கம்மா, போங்க.
அது எப்படி விட முடியும்? ரோட்ல நின்னு இப்படி கத்துனா அவ்வளோ நேரம் பாத்துக்கிட்டு இருப்பேன்னு நினைச்சியலா? அப்படியெல்லாம் விட முடியாது. ஒழுங்கு மரியாதையா இடத்த காலி பண்ணுங்க சொல்லிட்டேன். எதா இருந்தாலும் தண்டபாணி என்ன வந்தப்புறமா பேசிக்கிடுங்க.
யாருமா அவனா? அவன் இப்போதைக்கு வரமாட்டான். அவன் ஊருக்கு கடைசியில அங்க மரத்தடியில அவன் குடிச்சிட்டு மட்டே ஆயிட்டான். அவன் இந்த காலம் வரமாட்டான் இனிமே வீட்டுக்கு. போத இதெல்லாம் தெளிஞ்ச அப்புறமா ராத்திரி 5 பொழுதுக்கு வருவான். தோட்டத்துல இருந்து வார கணங்க வந்து அப்படியே வீட்டுல போய் படுத்துக்கிடுவான் பாரு.
என்னது, என் வீட்டுக்காரர் தோட்டத்துக்குலாம் போனாரு? அவரு எப்படி குடிச்சிட்டு கிடப்பாரு? நீங்க சும்மா வாய்க்கு வந்தபடி எல்லாம் எதுவும் பேசாதீங்க சொல்லிட்டேன் அம்மா.
<laughs> யாரும்மா வாய்க்கு வந்தபடி பேசுறது? உன் புருஷன்கிட்ட தான் சரக்கு வாங்கி குடிச்சிட்டே நான் வாரேன். உன் புருஷன் தண்டபாணியும் அங்க சின்னத்திரையும் உட்கார்ந்து குடிச்சிட்டு இருக்காவ. நீங்க என்னன்னா ஐயோ தோட்டத்துல உட்கார்ந்து வேலை செஞ்சுட்டு அடக்காவ நினைச்சுக்கிட்டு இருக்கியலா? கிடையாதம்மா கிடையாது. உன் புருஷனும் சின்னத்திரையும் அங்க குடிச்சிட்டு அடக்காவ. வேணா போய் பாருங்க சந்தேகமா இருந்தா.
அட என்னன்னே சொல்றீங்க?
ஏம்மா நீ இங்கதான் இருக்கியா? நான் சொல்லியது பொய்ன்னு நீ நினைச்சியன்னா நீயே ஊருக்கு கடைசியில போய் பாரு, காட்டுக்குள்ள குடிச்சிட்டு அடக்கானுவேன்.
யோ காளையா,
ஐயோ என் பொண்டாட்டி.
பாத்தியாமா, நான் சொன்னேன்ல அப்பா தான் சண்டை போட்டுட்டு அடக்காருன்னு.
யோ காளையா, இங்க என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க? என்னத்துக்கு கடந்து ரோட்ல கடந்து கத்திட்டு கிடக்காத இவ விட்டு முன்னாடி?
ஏம்மா அது ஒண்ணும் இல்லம்மா, உன்கிட்ட அன்னைக்கு அன்னைக்கு லட்சுமி சண்டைக்கு வந்தான்னு சொன்னால அதான் பிடிச்சி என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். என் பொண்டாட்டிக்கிட்ட இப்படி சண்டை போடுற வேலைலாம் வச்சுக்கிடக்கூடாதுன்னு. வேற ஒண்ணும் இல்லம்மா, நீ வீட்டுக்கு போ, நான் இந்த பின்னாடியே வாரேன். இல்ல பரவாயில்ல, நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடி வா.
யோ யோ நில்லியா?
எப்பா நல்ல வேலை தப்பிச்சோம். போய் பரன் மேலே ஏறி படுத்துறணும்.
என்ன இந்த மனுஷன் ஆளு நம்மள பார்க்காம இப்படி ஓடியாரு, இப்படி ஓடுனாருன்னு அவரு குடிச்சிருக்காருன்னு அர்த்தம்.
என்ன பிங்கி பாட்டியே, உங்க வீட்டுக்காரர் குடிச்சிட்டு இந்த ஆட்டம் ஆடியாரு லட்சுமி அக்கா கிட்ட? என்ன நீங்க தான் சொன்னீங்களோ சண்டை போட சொல்லி?
ஆமா, எனக்கு இதான் வேலை பேரு. ஏலே முருகேசா, வா போவோம். கண்டவாள்லாம் நம்மள நக்கல் அடிக்க மாதிரிலாம் பேச வச்சுட்டாரு. லட்சுமி அக்கா, இந்த ஆளு சொன்ன மாதிரி நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்காரரும் குடிச்சிட்டு தான் கிடப்பாவளோ. நம்ம ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவோமாக்கா? இல்ல சரசு, இருக்காது. என் வீட்டுக்காரர் இனிமே குடிக்காண்டேன்னு சத்தியெல்லாம் பண்ணியிருக்காரு என் மேல. கண்டிப்பா அவரு குடிச்சிருக்க வாய்ப்பு இல்லை. இவரு சும்மா என்னமோ பேசிட்டு போறாரு. என் புருஷனுக்கு எனக்கு சண்டை வரணும்னு இந்த பிங்கி கிளவி பார்த்த வேலையா இருக்கும் இது. அதெல்லாம் குடிச்சிருக்க மாட்டாவ, தோட்டத்துக்கு தான் போய் வருவான் வீட்டுக்காரனும். ஏக்கா இல்லக்கா, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குக்கா. அப்படின்னா நாலு முடி உங்க வீட்டுக்காருக்கு ஒரு போன் அடிச்சு பாருங்க. ஆமாக்கா இருங்க, போன் அடிச்சு பாக்கேன். சரி அப்ப போன் அடி உங்க வீட்டுக்காரன்ட்ட. போன் அடிச்சுட்டு எங்க வீட்டுக்காரர் தோட்டத்துல இருக்காரா என்ன, அவரை பார்த்தாவளா என்ன ஏதுன்னு மட்டும் கொஞ்சம் கேளு. ஆ சரிக்கா. குடிகார மனுஷனோட வச்சுக்கிட்டு நம்ம ஒவ்வொரு நேரமும் பயந்துகிட்டு தான் கிடக்க வேண்டியிருக்கு. எப்ப சந்தியா, அந்த கலவர் சொல்றது உண்மைதான்னு நினைக்கேன். கண்டிப்பா நீ வேணா பாரா, அப்பா ஊருக்கு கடைசியில அங்க காட்டுக்குள்ள குடிச்சிட்டு மட்டையாயவே கிடப்பாரு. அப்படிதான் எனக்கும் தோணுது மனசுக்குள்ள. ஏவ சோனி, நீ வேற சும்மா இருப்ப, எனக்கே பயமா இருக்கு. அம்மையும் அப்பாயும் இப்படி ஒரே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு. இவ எங்க அப்பாவும் குடிச்சிட்டு கிடக்காவலாம்ப, அந்த தாத்தா அப்படிதான் சொன்னாரு. அட ஆமால்ல.
அட இருங்க, நீங்களே ஒரு முடிவு பண்ணாதீங்க. அதான் இந்தா பூமாரி அம்மா ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காவல அப்பாக்கு. ஃபோன் பண்ணி பேசுனா தெரிஞ்சிடும் அது இந்த கிழவர் சொன்னது உண்மையா என்ன ஏதுன்னு.
எங்க இன்னும் போன் எடுக்கல போலயே. ஐயோ படபடன்னு இருக்கப்பா. இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு ஒவ்வொரு நாளும் பயமா இருக்கம்மா. சரி இப்போ இருக்க சுச்சுவேஷன்ல கூட்டாஞ்சோறு கிட்டாஞ்சோறுலாம் ஒன்றும் செஞ்சு திங்க முடியாது. போய் அம்மா கிட்ட போய் கேட்டோம், அரிசி எடுத்துக்கிட்டுமா பருப்பு எடுத்துக்கிட்டுமான்னு ஏதாவது அவ்வளோதான். நம்ம கையை காலை முறிச்சு அடுப்புக்குள்ள வச்சிருவா. எப்ப சோனி சும்மா இருப்ப கொஞ்ச நேரத்துக்கு. போனை எடுத்தாரா இல்லையா உன் வீட்டுக்காரன்? ரிங்கு பேட்டே இருக்குக்கா, எடுக்க மாட்டேங்காரு. எப்படி எடுப்பாரு? குடிச்சிட்டு ஆளு மட்டையா இருக்குமா இருக்கும். ஏலா வாய கழுவுல உமா. இல்லக்கோ சொன்னேன், அந்த கிழவர் சொல்லியதை பார்த்தா உண்மைதான் தோணுது. வாங்க நம்மளே போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
ஹலோ, யாரு சொல்லுங்க? போன் அடிச்சுட்டே இருக்கிய. என்னது இது? பேசுனதுக்கு அப்புறமா ரிங்கு சத்தமே கேக்குது. அட்டன் பண்ணிட்டேன்னா போனேன். Hello hello.
அடே முட்டா பயலே, குடிச்சா உனக்கு தலைகாலு தெரியாதாலே? இடது கையில போன்னு பேசியான், வலது கையில போனை வச்சுக்கிட்டு.
ஓ, வலது கையில இருக்க பொண்ணு. ஹலோ.
ஆ அப்படி பேசு. கையில வச்சிருக்க சரக்க கவுத்துறாத, கொஞ்சோல இருந்தாலும் வச்சு வச்சு சொட்டு சொட்டா குடிக்கணும்.
ஆ சொல்லுங்க. ஹலோ ஹலோ. என்ன ஒரு பயலும் பேச மாட்டேங்க. போன் அடிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி என் காதுல கேக்கு.
நான் ஒரு முட்டாளுங்க, நல்லா குடிக்கிறேன்னு நாலு பேர் சொன்னாங்க.
போடா, எவனும் பேச தேவையில்ல.
சின்னத்துரை, எனக்கு என்னமோ நான் படுத்திருக்க அந்த மரம் சாயிற மாதிரியே இருக்கு.
ஐயோ அண்ணே, மரம் சாய போகுதா?
ஆமலை தம்பி, உன் மேல விழுந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
ஐயோ வாங்கண்ணே, அப்ப இந்த மரத்தை பிடிச்சி நம்ம நிப்பாட்டுவோம்.
ஆமா, நம்ம எப்படியாயினும் இந்த மரத்தை நிப்பாட்டியே ஆவணம் பிடிச்சி. இரு, நான் ஒரு பக்கம் பிடிக்க, நீ ஒரு பக்கம் பிடி.
ஆ சரிண்ணே.
ஏய் தள்ளு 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 தள்ளு.
அண்ணே நான் தள்ளணுமா இழுக்கணுமா?
ஆ, நீ உன் பக்கம் தள்ளு, நான் என் பக்கம் தள்ளுறேன். ரெண்டரும் சேர்ந்து இந்த மரத்தை நிப்பாட்டுவோம்.
ஆ சரிண்ணே.
எக்கோ, அங்க பாருங்க உங்க வீட்டுக்காரங்கள.
அடே பியாதி எடுப்பான், என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்?
மரத்தை கட்டி பிடிச்சு விளாண்டுகிட்டு இருக்காவக்கா ரெண்டு பேரும்.
ஏலேலோ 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 ஐலசா.
ஏலே சின்னத்துரை தம்பியே, இந்த மரம் நம்ம இப்போ பிடிச்சிருக்கிறதுனால தான் நிற்குது. இல்லைன்னா இந்த மரம் இப்போ கீழே விழுந்துடும். இதை அப்படியே நகர்த்தி நகர்த்தி நம்ம மேட்டுக்கு கொண்டு போயிடுவோம்னா.
ஆ சரிண்ணே. ஏலேலோ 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 ஐலசா.
ஏலேலோ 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 ஐலசா.
இந்த மனுஷனுக்கு எவ்வளவு பட்டாலும் புத்தி வராது. என்னதான் செய்யன்னு தெரியல இந்த மனுஷனை. ஏன்டா அந்த மனுஷனுக்கு புத்தியெல்லாம் இப்படி போகுதுன்னு தெரியலக்கோ. அவரு மதியத்துக்கு சாப்பிட வீட்டுக்கு வந்துருவேன், காலையிலே தோட்டத்துக்கு போயிட்டு மோட்டரை போட்டுட்டு நாலு வேலை கிடக்கு செஞ்சுட்டு வாரேன்னாரு. இப்ப பார்த்தாங்கன்னா குடிச்சிட்டு மட்டையாவே கிடக்காரு. என்னத்த சொல்ல? ஆமா சரசு, எனக்கும் ஒன்றும் புரியல. சரி வா, போய் என்ன ஏதுன்னு போய் பார்ப்போம். கேவலப்படுத்தியதுக்குன்னே இருக்காராம் அந்த மனுஷன். பெரிய பொண்ணு, இன்னைக்கு லட்சுமி அக்கா வீட்டுல ஒரே கூத்தாதான் இருக்கும்னு நினைக்கேன். தண்டபாணி குடிச்சாருன்னு வையி, லட்சுமி அக்கா காலில் உளுந்து மன்னிப்பு கேட்பாரு பாரு, உருண்டு புரண்டு விழுந்து கேட்பாரு. ஒரே சிரிப்பாதான் இருக்கும்.
அங்க ஒரு குடும்பம் குடிச்சிட்டு சீரழிஞ்சிட்டு அடக்கு, உனக்கு சிரிப்பா இருக்கு என்ன?
எல்லாம் வாங்க, அந்த அளவுல கையை காலை பிடிச்சு இழுத்து கொண்டு வீட்டுல கொண்டு போடுவோம். இங்க நின்று என்ன பேச்சு வேண்டி இருக்கலாம். நம்ம என்ன நீ தூக்க, ஆம்பளை அளவுல வீட்டை மகள் தான் தூக்கணும். எல்லாம் ஒத்த மனுஷி எப்படி ஆம்பளை அளவுல தூக்கிட்டு போவாவ? ஆளுக்கு ஒரு கையும் காலையும் பிடிச்சு கொண்டு தான் இதுவரை வீட்டுல போடணும்னு நினைக்கேன். நல்ல போதையாகி போய் கிடக்குவே. அவ்வளோ ஒரு பிள்ளையார கரைக்க கிளம்பியாச்சு. ஒருத்தரும் காணோம், யாரையும் கூப்பிடலாம் முடியாது. வாங்க, ஆளுக்கு ஒரு கையை பிடிச்சு கொண்டு வீட்டுல கொண்டு போட்டு போவோம் வீட்டுக்கு. ஐயோ, நம்ம தான் போய் தூக்கணுமா?
ஏய் தள்ளு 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 தள்ளு.
யோ, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கீரே?
ஆ வா லட்சுமி, வா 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 வா. இந்த மரத்தை பாரு, கீழே உள்ள போகுது. அதான் நானும் சின்னத்தரையும் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மரம் நிற்கிறதுக்கு காரணமே இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் தான். நாங்கள் கையை எடுத்தோன்னு வையி விழுந்துற அந்த மரம். அதான் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி நகர்த்தி நம்ம வீட்டு பக்கம் கொண்டு வந்து வைக்கலான்னு இந்த மரத்தை முடிவு பண்ணியிருக்கேன்.
யோ மனுஷா, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கீரு நீரு? தோட்டத்துக்கு தானே போறேன்னு சொன்னியரு. இப்ப என்னன்னா அங்க குடிச்சிட்டு தலகால புரியாம அலையிறீரோ?
யாரு குடிச்சா? ஏதோ கொஞ்சோல குடிச்சேன், அவ்வளவுதான். ஏதோ ரொம்ப குடிச்ச குடிகார பையன் மாதிரி என்னைய பார்க்காத.
ஆமா, கொஞ்சோல காப்பி குடிக்காண்டாப்புல கொஞ்சோல குடிச்சோம், அவ்வளோதான். ரொம்பலாம் குடிக்கல. ஏதோ மனசு கஷ்டம், கொஞ்சோல குடிச்சோம்.
ஆமா, அண்ணன் பாரத்தை இறக்கி வைக்கிறதுக்காண்டி வந்தாரு, இறக்கி வச்சாரு. இப்போ நாங்க இந்த மரத்தை இப்போ நிப்பாட்டிக்கிட்டு இருக்கோம்.
நீங்க மரத்தை தூக்கி நிப்பாட்டுனதெல்லாம் போதும், ஒழுங்கா வீட்டுக்கு வாங்க. ஏ தண்டபாணி, உம்முறை வீட்டுல சேர்த்ததே தப்பு போய். இனிமே இப்படிதான் குடிச்சிட்டு கேவலப்படுத்திட்டு நடப்பியர்னா வீட்டு பக்கமே வராதீங்க. பிள்ளைகளை என்ன நீ கடத்தணுமோ நான் கடத்திக்கிடுவேன்.
ஏது பிள்ளைல கடத்த போறியா?
கொமரி வேலை எனக்கு கட்டி கொடுக்க தெரியும்னு சொன்னேன். நீர் வீட்டு பக்கம் வராதீங்க, உமர் அக்கா வீட்டுக்கே போறோம். எவ்வளவு தைரியம் இருந்தா குடிக்க மாட்டேன்னு என் மேல சத்தியம் பண்ணிட்டு மறுபடியும் இப்படி குடிச்சிட்டு வந்து நிப்பியேரு.
ஆ போடி, நீ இல்லைன்னா எனக்கு போவ ஊடா இல்ல. என் அக்கா வீட்டுக்கு நான் போவேன். போடி, நீ போ.
நீர் இப்ப வர போறியரா இல்லன்னா வேற எங்கேயும் போறியரா நீரம்?
போடி, எனக்கு என்ன வீடா இல்ல? எங்க அம்மா அப்பா சொத்து ஏகப்பட்டது சேர்த்து வச்சிருக்காவ. நான் அங்க போய் செட்டில் ஆயிருவேன். நீ இல்லைன்னா எனக்கு என்ன பொண்ணா கிடைக்காது? இப்ப கூட நான் ராசா கணங்கா வெளிநாட்டுல இருந்து வந்தேன்னு சொல்லி பொண்ணு எடுத்து கட்ட தெரியும் எனக்கு. போடி நீ போடி. எப்ப பாரு குடிக்காத வாங்காதன்னு எப்ப பார்த்தாலும் அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பா.
ஓஹோ, உங்களுக்கு இன்னொரு கல்யாணம் கட்டுறதுக்கு ஆசை இருக்கோ?
ஆ, எனக்கு என்ன குறை? நான் இப்பயும் யூத்து.
பாத்தியா பெரிய பொண்ணு, சரசக்கா வீட்டுக்காருக்கு கொழுப்ப பழைய டெலிபோன் பூத்து கணங்க இருந்துகிட்டு இவரு யூத்தான். மண்டையில ஒரு மசரையும் காணோம். இவருக்கு என்ன இளமை ஊஞ்சலாடுதுன்னு நினப்பு. இன்னொரு கல்யாணம் பண்ணணுமாமே இவருக்கு. சரசு வா, இதெல்லாம் தேராது. நம்ம வீட்டுக்கு போவோம். இதுவ போத தெளிஞ்சு வீட்டுக்கு வந்துதானே ஆகணும். அப்ப பாத்துக்கிடுவோம். என்னனையும் போயிட்டு போதுவே. நம்ம இதுவை போல வீட்டுக்கு இதுவரை இழுத்துக்கிட்டு போனாலும் நம்ம ஊருக்குள்ள கேவலப்பட்டு தான் நிக்கணும். இதுவை எப்ப போத தெளிஞ்சு வந்தா வருதுவே, வரலன்னா எந்தாலையும் போதுவே. வா நம்ம போவோம். ஆமாக்கா வாங்க நம்ம போவோம். என்ன சொல்ற லட்சுமி, இப்படியேவா விட்டுட்டு போறோம் வீட்டுக்காரன்னு? ஆமாக்கா, இது வரைக்கும் நிலைமைக்கு இதுவட்ட இப்ப பேசி ஒன்னையும் புரியவும் வைக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அதுவரை போத தெளிஞ்சு வீட்டுக்கு வரட்டும். வாங்க நம்ம போவோம்.